பொண்டாட்டியை ஏமாற்றி துரோகம் செய்த ஆறு நடிகர்கள். சிவகார்த்திகேயனுக்கு முன்னாடியே அப்பா டக்கரான madhavan. சமீபத்தில் sivakarthikeyan மீது ஈமான் போட்ட பழி அவரை வாழ்க்கையில் மோசமான இடத்திற்கு தள்ளியுள்ளது. சினிமா துறையில் பல நடிகர்கள் தங்களது பெயரை கெடுத்துக் கொள்ளும் அளவிற்கு கல்யாண உறவை அசிங்கப்படுத்தி உள்ளனர். இப்படி வெளியில் தெரியாத விஷயங்கள் பல இருக்கின்றது. தாலி கட்டிய மனைவியை ஏமாற்றிய பத்து நடிகர்களை பார்க்கலாம். vijay sethupathi தமிழ் சினிமாவில் பல ஹிட் படங்களில் நடித்து தற்போது முன்னணி நடிகர்களில் ஒருவராக சம பிஸியாக இருப்பவர் நடிகர் vijay sethupathi. குறுகிய காலத்திலேயே தீராத முயற்சியால் உச்சநிலைக்கு சென்ற விஜய் சேதுபதிக்கென தற்போது தனி ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. சினிமாவில் ரொம்ப லேட்டாக ஜெயித்த இவர் ஆரம்பத்தில் ஒழுங்காக தான் இருந்தார். ஓரளவு இவருக்கு மார்க்கெட் உயரவே இவரை பற்றி பல கிசுகிசுக்கள் வந்தது. இவர் தன்னுடன் நடித்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் படம் ஹீரோயின் காயத்ரியுடன் டேட்டிங் உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது. madhavan அலைப்பாயுதே திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகர் madhavan. இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் இன்று வரை காதலர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான படங்களில் ஒன்று. படத்தில் மாதவனுக்கு ஜோடியாக நடிகை ஷாலினி நடித்திருந்தார். பின்னர் மின்னலே, ரன், ஜே ஜே என அடுத்தடுத்த வெற்றி படங்கள் மூலம் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக மாறிவிட்டார். எதிலும் மாட்டாமல் முதல் படத்திலேயே ஓமிலியாக அசத்திய நடிகை ஒருவருடன் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்துள்ளார் madhavan. ஜெயம் படத்தில் ஹீரோயின் சதா இவர்தான் மாதவனுடன் கிசுகிசுக்கப்பட்டார். பிரியசகி, எதிரி போன்ற படங்களில் மாதவனுடன் சேர்ந்து நடித்தார். vimal தமிழ் சினிமாவில் அறியப்படும் நடிகராக வலம் வருபவர் vimal. இவர் தமிழில் முதல் முதல் விஜய் நடிப்பில் வெளியான கில்லி திரைப்படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்த தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்தார். இவர் நடிப்பில் வெளியான களவாணி, கேடிபில்லா கில்லாடி ரங்கா, கலகலப்பு, மஞ்சப்பை, வாகை சூடவா போன்ற திரைப்படங்கள் வெற்றியடைந்தன. ஒரு ப்ரொடியூசர் தலையில மிளகாய் அரைத்து vimal எடுத்த படம் மன்னர் வகையரா. vimal முதல் மனைவிக்கு துரோகம் செய்து நடிகை கயல் ஆனந்தியுடன் கிசுகிசுக்கப்பட்டார். மன்னர் வகையரா படத்திற்கு இருபத்தைந்து லட்சம் சம்பளம் கொடுத்து கயல் ஆனந்தியை மடக்கியுள்ளார். கமல் தமிழ் திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக தனது திரை வாழ்க்கையை தொடங்கி அரை நூற்றாண்டு கடந்து உலக நாயகனாக ஜொலித்து இந்திய அளவிலும் உலக அளவிலும் பல விருதுகளை பெற்ற நடிகர் ulaganayagan kamal haasan. வாணி கணபதியை முதலில் திருமணம் முடித்து அதன் பின்னர் சரிகாவுடன் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். அதுவும் புளித்து போக கௌதமியுடன் பதினைந்து வருட காலங்கள் வாழ்ந்துள்ளார். இப்படி இவர் இரண்டு மூன்று மனைவிக்கு துரோகம் செய்துள்ளார். sivakarthikeyan தமிழ் சினிமாவில் தற்போது விஜய் அஜித்திற்கு அடுத்தபடியாக மாஸ் ஓபனிங் என்ற பெயரை பெற்றுள்ளவர் நடிகர் sivakarthikeyan. முழுக்க முழுக்க தனது முயற்சியாலும் திறமையாலும் மட்டுமே இந்த இடத்திற்கு வந்துள்ளார் நடிகர் சிவா. இவர் முதல் முதலில் ஸ்டார் விஜயில் டிவியில் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சாம்பியன் பட்டத்தை வாங்கினார். சமீபத்தில் sivakarthikeyan வாழ்க்கையில் சூறாவளியாய் பிரச்சனை ஏற்படுத்தியவர் இமான்.
இருவரும் பல படங்களில் ஒன்றாக இணைந்து பணியாற்றியுள்ளனர். இமான் சொல்லிய குற்றச்சாட்டு உறுதியாக வெளியில் வராவிட்டாலும் அவரது மனைவியை விவாகரத்து செய்துவிட்டார். Dhanush தமிழ் சினிமாவில் எக்கச்சக்கமான சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் நடித்து தற்போது டாப் ஹீரோவாக கொடிகட்டி பறப்பவர் நடிகர் Dhanush. இவர் கோலிவுட், டோலிவுட், பாலிவுட் மற்றும் ஹாலிவுட் என திரையுலகை கலக்கி வருகிறார். Dhanush மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இருவரும் இப்பொழுது பிரிந்துதான் வாழ்கின்றனர். Dhanush பல நடிகைகளுடன் நெருக்கம் காட்டியதால் தான் அவர்களது வாழ்க்கையில் பிளவு ஏற்பட்டுள்ளது. திவ்ய தர்ஷினி, ஸ்ருதி ஹாசன், அமலா பால் போன்ற பல நடிகைகளுடன் Dhanush ஓவர் நெருக்கம் காட்டினார்.